என்னங்க சொல்றீங்க, ஜாக் ஃப்ரூட்ல ஐஸ்கிரீமா? ஆமாங்க, நிஜமா தான் சொல்றேன். நம்ம ஜாக் ஃப்ரூட்ல ஐஸ்கிரீம் தான் பண்ண போறோம். ஈஸியான எம்மியான இந்த ஐஸ்கிரீம் பண்றதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருந்தாலே போதும். சூப்பரான இந்த jack fruit ice cream ready. அதுக்கு நான் 10 பலாப்பழத்துக்கு சீடை நீக்கிக்கிட்டு மிக்சி ஜாரில் சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பால் பொடி போட்டுக்கிட்டு நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு பவுலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ 8 மணி நேரம் தாண்டியாச்சு. திருப்பியும் எடுத்து ஒரு அடி அடிச்சுக்கிட்டு திருப்பியும் ஒரு சர்விங் பவுலில் போட்டுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு 8 மணி நேரம் தாண்டி எடுத்து குடிச்சா சூப்பரான இந்த jack fruit ice cream ready. இதில் வந்து நம்ம வேற எந்த பொருளுமே ஆட் பண்ணிக்கல. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு கூட கொஞ்சம் நம்ம சாக்லேட் சிரப்பும் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இது குட்டி பிள்ளைங்கள்லான்ட்டு பெரியவங்க வர யார் வேணாலும் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில கொடுக்குற இந்த ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் நம்ம குடிக்கிறத காட்டிலும் வீட்லயே பண்ணி நம்ம குடிக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? இதே போலயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்க வீட்டுல இருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இப்ப நான் jack fruit ice cream ready ஆச்சு. இப்ப ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் ரெடி ஆச்சு. இதை நாங்க குடிக்க போறோம். எங்களுக்கு வீட்டுல இருக்க எல்லாருக்குமே இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிச்சிருந்து எங்க என்ன எல்லாருமே பாராட்டினாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களை வீட்டுல இருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதை நீங்க எப்போ இனி குட்டீஸுக்கு செஞ்சு கொடுத்து அசத்த போறீங்க? சீசன் வேற முடிய போகுது. படபட செஞ்சு பாருங்களேன், எல்லாரும் விரும்புவாங்க. இதே மாதிரி மேல ரெசிபி வேணா நம்ம ditto spicy சமையல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.